வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில எங்க அண்ணன் ஒருத்தர் பதர்னதை தாங்க பேச போறேன். அவருக்கு மட்டும் பிரச்சனை தேடி போகும் பாருங்க. சீனா வரைக்கும் எங்க அண்ணனுடைய சயின்டிஸ்ட் மூளைய வியந்து கட்டுரை எழுதியிருக்காங்க உண்மையிலேயே. அதுலயும் அடிக்கடி மீம்ஸ்ல சிக்கி சீரழிவாரு நம்ம அண்ணாத்த. அது எங்க ஊருக்காரருங்க, அண்ணன் செல்லூர் ராஜு தான். வேணும்னே கொண்டு போய் கோர்த்து விட்டுருந்துங்க ஒரு கூட்டம். ஏற்கனவே செல்லூர் ராஜ் ராஜுவை கைது பண்ணுங்கள், அவர் வந்து ராணுவத்தை வந்து குறைத்து பேசிவிட்டார், குறைத்து இது பண்ணிட்டாருன்னு ராணுவத்தினர்லாம் பயங்கரமா போராட்டம் நடத்தினாங்க, நிறைய கேஸ் கொடுத்தாங்க. என்னையா பேசினாருன்னா, அண்ணன் எமோஷனலா அடிச்சு விட்டதுதான். திமுக மூவர்ண கொடி பேரணி நடத்தினாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, நான் அதை அப்பயே கண்டிச்சிட்டேன். அது உங்களுக்கு தெரியும். கூட்டணியா இருந்தாலும் தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காட்டுறது நம்ம பொறுப்பு. நான் அப்பயே அதை கண்டிச்சிட்டேன், இதெல்லாம் அவசியமே இல்லைங்க, இதெல்லாம் பாஜகவுக்கு பல்ல காட்டுறதுக்கு உதவும், இது நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம சொல்லியாச்சு. ஆனா எங்க அண்ணன் கடுப்பாயிட்டாரு போல இருக்கு, காண்டாயிட்டாரு போல இருக்கு அந்த பேரணியை பார்த்து. என்ன ராணுவ வீரர்கள் பெருசா செஞ்சுட்டாங்க, நேரடியா போய் என்ன டிஷு டிஷுன்னு சண்டையா போட்டாங்க, இங்க இருந்துட்டு ராக்கெட்டை தானே விட்டாங்க, தொழில்நுட்ப உதவியோடு எல்லையில நின்னுக்கிட்டு அடிக்கிறதுக்கு என்ன பெருசா வந்து ராணுவ வீரர்கள் ராணுவ வீரர்கள்னு சொல்றீங்க, எங்க ஐயா மோடிய சொல்லுங்க, அவர் தானே அம்புட்டு ஆயுதத்தையும் வாங்கி கொடுத்தாரு, சௌக்கிதார் மோடியை தானே நீங்க பாராட்டி இருக்கணும் அப்படின்னு வெள்ளந்தியா பேசி விட்டாரு நம்ம அண்ணன் செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜுவை வச்சு புரட்டிட்டாங்க ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், இன்னாள் ராணுவ வீரர்கள். அதுல ஏதோ தலை தப்பி இப்பதான் நிம்மதியா இருக்காரு மனுஷன். அவருக்குனே வந்து சேருவாங்க போல இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? முந்தா நாள் வைகாசி விசாகம்னு ஒரு நாள் வந்திருக்கு. எல்லாம் போய் சாமியை கம்மியா கும்பிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. எங்க அண்ணன் கொஞ்சம் ஸ்பெஷலானவர் இல்லையா, அதனால போனவர் வெறும் சாமியை கும்பிட்டு வராம வர்ற போற ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்போம் அப்படின்னா அவரும் அவங்களோட இணையர் அவங்க குடும்பத்தாளுங்க எல்லாருமே போயிருக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாம் புடைசூழ போயிருக்கிறாங்க. ஒரு முருகன் கோயில போய் பூஜை பண்ணியிருக்கிறாங்க. முருகனுக்கு பூஜை பண்றது தப்பாயா? எங்க அண்ணனை நிக்க வச்சுட்டு அந்த இருக்கிற தொண்டர்கள் கடுமையா கோஷம் பண்ணிருக்காங்க. கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா சொன்னவன் அதோட முடிக்காம எங்க அண்ணன் செல்லூர் ராஜுக்கு அரோகரா அப்படின்னு இருக்கான். அவர் டே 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 அப்படின்றாரு. இத ஒருத்தன் வீடியோவா வேற எடுத்து வெளியே போட்டான். அங்கேயோட முடிச்சிருக்கலாங்க, இவரை முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க போல இருக்க ஒரு கூட்டம். செல்லூர் ராஜு பதக்கு பதக்குன்னு நிக்கிறாரு பாவம். அதுலயும் அண்ணன் செல்லூர் ராஜுக்கு அரோகரான்னு வேற போட்டிருக்காங்க. பொதுவா நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு, அவ்வளவுதான் அரோகரா பாடிட்டாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? போச்சு, அப்படிதான் முடிஞ்சிச்சா, நாமம் போட்டாங்களா, அப்படித்தான் முடிஞ்சிச்சா. இதெல்லாம் வந்து சைவ வைணவ போராட்டத்துல ஒருத்தன் ஒருத்தனை குறைச்சு மதிப்பிட்டு சொல்லிக்கிட்ட வார்த்தைகள் இன்னும் பழக்கத்துல இருக்கு. அதுல செல்லூர் ராஜுக்கு அரோகரா அப்படின்னு அவர் பதறிட்டாரு. ஏய் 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 நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா, நான் ஒய்ஃபா அதை விட பதறாங்க, ஏய் நிப்பாட்டுறா நிப்பாட்டுறான்னு பாருங்களேன்.
வேல் முருகனுக்கு முருகனுக்கு, அண்ணனுக்கு, அண்ணனுக்கு, செல்லூர்ராஜ் அண்ணனுக்கு, செல்லூர்ராஜ் அண்ணனுக்கு, செல்லூர்ராஜ் அண்ணனுக்கு.
பாத்தீங்கல்ல, மனுஷன் பதறிட்டாருங்க. ஏன்டா அப்படி கோர்த்து வர்றீங்கன்னு. அதை வேற பெருமையா சமூக வலைத்தளத்துல வேற போட்டு விட்டுருக்காங்க அண்ணனோட தொண்டர்கள். அண்ணன் ஏற்கனவே அடி வாங்கி முதுகு வலியில திரியிறாரு, ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறீங்க? வைரல் ஆகி போச்சுங்க. நேத்து பூரா அதுதான் வைரல். நானே அந்த வீடியோவை ஒரு ஆறு ஏழு முறை பார்த்து சிரிச்சுட்டேன். அண்ணன் பதறின பதட்டமும் மதினி பதறின பதட்டமும் அங்க இருக்கிறவங்க குஷியா கொண்டாடிட்டு இருந்ததையும் பார்த்தா ஏதோ பிளான் பண்ணி எங்க அண்ணனை கவுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். செல்லூர் ராஜு அண்ணன் பாவங்க, அவர் பாவம் எல்லாரும் கூட நல்லா பேசுறவரு, காமெடியா பேசிட்டு இருக்கிறவரு. எந்த இளைஞன் எந்த கட்சியில இருந்து அவன் தொகுதிக்கு நல்லது செஞ்சாலும் போனை போட்டு பாராட்டுறவரு செல்லூர் ராஜா. அந்த வழியில நல்ல மனுஷன். நானே நிறைய தோழர்கள் சொல்லி, சு வெங்கடேசன் தோழர்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். யார் நல்லது செஞ்சாலும் உடனே போனை போட்ட பரவாயில்ல தம்பி நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாராட்டுறவரு. அவருக்கு மட்டும் வினையா வந்து இந்த தொண்டைங்க சிக்கிறாங்க பாருங்க. வந்து நிக்கிறவன் ஒரு அன்னதானத்தை கூட போட விடாம அண்ணனுக்கு அரோகரான்னு போட்டு இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சு செய்வாங்க தமிழ்நாட்டுல. எனக்கு அந்த கவலை தான். நம்ம பிஸியா bjp அடிச்சிட்டு இருக்கும்போது இடையில அண்ணன் வந்து வேற உட்காராரு பாவம். என்னத்த பண்றது, குறுக்க வந்தா படத்தானே செய்யும். என்ன சொல்றீங்க? பாவங்க. சரி, உண்மையிலே நான் செல்லூர்ராஜ் மேல ரொம்ப வருத்தத்தான் பதிகிறேன். எனக்கே பாவமா இருந்துச்சு. நீங்களும் பாவப்படுங்க ப்ளீஸ், சிரிக்காதீங்க.